பதிமூணு அதிகாரம் கடைசி வசனத்துல வர்றோம். ஆமென், ஸ்தோத்திரம். என்ன, எகிப்துல போட்ட வீட்டையெல்லாம் உடைச்சுக்கிட்டு எகிப்துல போட்ட அந்த என்னப்பா பதிமூணு கடைசி வசனம்ப்பா.
அப்பொழுது ஆபிரகாம் கூடாரத்தை பெயர்த்து கொண்டு போய்
அப்பொழுது ஆபிரகாம் எங்க போட்ட, எங்க எகிப்துல போட்ட கூடாரத்தை பெயர்த்து கொண்டு எப்ரோனில் இருக்கும் மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து அங்கே குடியிருந்து அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை சத்தமா அங்க கட்டினா பாரு.
எபிரோனில் இரு மம்ரேயின் சமபூமியில் சேர்ந்து கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான்.
பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் இதுவரை எழுப்புதல் நடக்காத ஒரு கோயிலை கட்டி போட்டான். இதுவரை வாழ்க்கையிலே இதுவரை அனுபவிக்காத ஒரு பிரசன்னத்தை பார்க்கிறான். போட்டான், அடிச்சு உடைச்சு எகிப்துல போட்ட வீட்டை எல்லாம் உடைச்சு அங்க வந்தான். மம்ரேயின் சமபூமியில வந்து ஒரு பலிபீடத்தை கர்த்தருக்கென்று கட்டினான். ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, கர்த்தருக்கென்று கட்டுங்கள். எப்படி கட்டணும்? சோத்திரம். மச்சானுக்கு வேண்டி மாமிக்கு வேண்டியா கட்ட போற, மைனிக்கு வேண்டியா கட்ட போற? கர்த்தருக்கென்று கட்டினான். கர்த்தர் அங்க இறங்கி வந்தாரு. ஆமே சொல்ல மாட்டேன். ஆமே சோத்திரம். அன்னைக்கு ஆமே விட்டு வந்தான். ஆமென். ஆபிரகாம் விட்டு வந்த உடனே பதினெட்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லிட்டாரு, ஏப்பா அவன் வீடு தேடி போடான்னு சொல்லிட்டாரு. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டேன். எகிப்தை விட்டு வெளியே வந்தான். ஆண்டவர் சொன்னாரு, வாக்குத்தத்த சந்ததி வரப்போகுது. ஈசாக்கு உன் கற்ப பிறப்பு வரப்போறாயா. பதினெட்டாம் அதிகாரத்துல உன் மனைவி கிளவி, ஆமென், சாரா சிரிக்கிறா நகைக்கிறா பாரு. ஆமென், தூதர்கள் போய் சொன்ன உடனே சிரி வருது. இனி ஒன்னும் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் நிச்சயிக்கப்பட்டவைகள் தீர்மானிக்கப்பட்டவைகள் இதோ வரப்போகிறது. ஆமென் சத்தமா சொல்லுங்க, சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. இன்னும் பதினஞ்சாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் சொல்றாரு பதினஞ்சு, பின்பு அவர் நோக்கி,
பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக
ம் பயங்கர காம்படிஷன் இல்லை, ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் தராம போக மாட்டேன் எனக்கு.
உன்னை
ஆமா, அடுத்து அடுத்து
உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார்.
குளோரி. ஆ ஆ ஆ ஆ
அதற்கு அவன், கர்த்தராகிய ஆண்டவரே, நான் அதை சுதந்தரித்துக் கொள்வேன் என்று எதினால் அறிவேன்?
சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு எகிப்து வேணுமா இல்ல வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் உனக்கு வேணுமா? உனக்கு எகிப்து வேணும்னா எல்லாத்தையும் விட்டுட்டு, கானான் வேணும்னா எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு வெளியே வா நீ. அல்லேலூயா சொல்ல மாட்டேன். போவியா போக மாட்டியா? நீ போகலைன்னா பிரச்சனை கிளப்பி விடுவேன். நீ வந்தேன்னா நீ சுதந்திரவாளி. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா சொல்ல மாட்டிய. நீ கிளம்பி வந்தேன்னா உனக்கு முன்ன இருக்கிற எல்லா பிரச்சனையும் கர்த்தர் தவிடு பொடி ஆக்கிடுவாரு. சோதரா ஹல்லேலூயா. சுதந்திரிப்போமா? எழும்புங்க ஆண்டவர் சமூகத்துல.
வந்ததல்ல, இனி வர்ற போகுது. சத்தமா ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் சத்தமாமே. Oh, we worship your name. Hallelujah. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய பாதத்துல ஜெபம் பண்ண போறோமா? ஸ்தோத்திரம். Hallelujah. We glory to Jesus. We glory to Jesus. Hallelujah. கர்த்தர் நல்லவர். ஆமென். சொல்லு, கர்த்தர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம். அவர் செய்யாமல் இருக்கிற தெய்வம் அல்ல. அவர் என் வாழ்க்கையில தீர்மானிக்கப்பட்டவைகள் நடந்தே தீரணும், நடந்தே தீரணும்னு வாஞ்சிக்கிற தேவ பிள்ளைகள் அத்தனை பேரும் வாயை திறந்து சொல்லுங்க, என் வாழ்க்கையில செய்ய போவதை ஒரு மனிதனுடைய கண்கள் கண்டதில்லை, ஒரு மனிதனுடைய செவியில் கேட்டதில்லை, ஒரு மனிதனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியத்தை என் தேவனால் செய்ய முடியும்னு விசுவாசிக்கிறவங்க கையை தூக்கி பரலோகத்துக்கு நேராக அசைச்சு ஓ கேளுங்க, எனக்கு செய்யாம நீர் யாருக்கு செய்ய போறீரு? எனக்கு செய்யாம நீங்க யாருக்கு செய்ய போறீரப்பா? உம்மை நம்பி இருக்கிற ஆண்டவரை, வேலையில பரீட்சை எழுதி தோத்து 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 என் நம்பிக்கையெல்லாம் வீட்டுக்கு போற மாதிரி இருக்கேன் பாஸ்டர். ஆனா இன்னைக்கு கர்த்தர் எனக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் மகளே, என் மகனே, கர்த்தர் தீர்மானிக்கப்பட்டவை இனிதான் வரப்போகுது. என் அப்பா தீர்மானிச்சதை ஒருவனாலும் மாத்த முடியாது. கேளுங்க ஆண்டவர்ட்ட, எப்ப செய்வீர்னு கேளுங்க. டாடி, எனக்குரிய பங்கு, எனக்குரியதை நீர் எப்ப செய்ய போறீரு, எப்ப செய்ய போறீரு? பிளீஸ் எல்லாம் கண்ணை மூடுங்க. இனி ஆண்டவரோட பேசுற நேரம், நீங்க யாரும் பேசக்கூடாது, அங்க இங்கே பேசக்கூடாது, தயவு செய்து பிளீஸ் ஆண்டவருடைய பேச. எனக்குரியதை நீர் எப்ப செய்ய போறீரு? சபாரஹாந்தரபோசட்டாராத லீப்ரஹாந்தோராபாஷேகேரியாதராதனே. Father, we thank you, Lord. எல்லாம் கண்ணை மூடுங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரை இந்த தேசத்துல என்னை கஷ்டப்படுத்த ஆண்டவரை கொண்டு வந்தீங்க. என்னை குறித்துள்ள தீர்மானம் என்ன ஆண்டவரே? What is your plan, Lord? என்னப்பா உங்க பிளானு? மரித்தாலும் உம்மோடுதான், வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும் நேசிக்கிறேன்.
உமக்காகத்தானே வாழ்கிறேன், உம்மை தானே
ஓ, நேசிக்கிறேன். வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும்
உம்மோடுதான்,
வாழ்ந்தாலும்
உம்மோடுதான், மரித்தாலும் உம்மோடுதான்,
வாழ்ந்தாலும் உம்மோடுதான், மரித்தாலும்.
மரித்தாலும் உம்மோடுதான்.
ஷதரபஹ சதரபாஷியா தராதர. அப்படியே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து டிக்ளேர் பண்ணுங்க, டிக்ளேர் பண்ணுங்க. Come on.